ஒரு தமிழ் சினிமாவோட கதாநாயகன் மாதிரி ஒரு நீதிபதி வந்துட்டு உட்காந்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்குறாருன்னா, இதே நீதிமன்றம் எல்லா வழக்குகளையும் இப்படி அணுகுதா? பெண்ணோட பெற்றோர் அந்த வீட்டுக்கு போகும்போது தனுஷோ அவருடைய இளம் மனைவியோ அங்கே இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக கொலையாக இருக்குமா இருக்காதா? ஆனால் ஏடிஜிபி அப்படி இல்லையே, அவர் சீருடை பணியிலே இருக்கிறாரு, அதே இடத்துல நிற்கிறாரு, நேரடியாக கைது செய்யணுன்றப்போ அந்த இடத்துல ஒத்துழைக்கிறார். எந்த இடத்துலையும் நான் சரி இது எப்படி பண்ணலான்னு அவர் முரண்படவே இல்லை. ஒபே the order follow the லீடர்ன்ற ரேஞ்சில் தான் அவர் பிஹேவ் பண்ணிக்கார். அப்போ அவங்க சட்டத்துக்கு புறம்பாக தான் தன்னுடைய அரசியல் பலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. இதில் எந்த விதத்துலையும் காவல்துறை சரி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையே. கிட்டத்தட்ட இது ஒரு ஆணவ கொலைக்கான இணையான ஒரு குற்றச்சம்பவமாக தான் இருக்குது. அதனால தான் தமிழ் சமூகத்தில் இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறுது. எப்படி அமலாக்கத்துறை வந்துட்டு கிராஸ் the limits அப்படின்னு நாங்கள் சொன்னாங்களோ அதுமாரி இந்த இடத்துல ஆன் what கிரவுண்ட்ஸ்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நீ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு எல்லை மீறிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவங்க காரியம் சாதிச்சுக்கிறதுக்கும், எளிய மக்கள், போதிய தொடர்பு இல்லாத மக்கள் நீதிமன்றத்தின் வாசலையும் காவல்துறை வாசலையும் கால் கடுக்க நிற்கிறது, நீதிக்காக காத்திருக்கிறதையும், திங்கட்கிழமை தோறும் ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு குறைதீர் மையங்களை கிருஷ்ணால் கன்னட போய் நிற்கிறதையும் நாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ இத்தனை ஆண்டு கால தொடர்புன்றது நட்பு இல்லையா? நட்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அந்த இடத்துல அது உடைச்சிருக்கு, எல்லா விதிகளையும் உடைச்சிருக்கு. அதனால் அவர் தன்னுடைய அதே சமூகத்தை சேர்ந்த இன்னொரு அரசியல்வாதி அணுகிறார். ஏடிஜிபி ஜெயராமன் தான் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த இன்னொரு அரசியல்வாதியை அணுகிறார். அதுதான் எளிதில் பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். சுப்பிரமணியபுரத்தில் ஒரு டைலாக் வரல, பழக்கத்துக்காக பண்ணன்ட்டு. இதெல்லாம் பழக்கத்துக்காக பண்ணது தான். vijay மல்லையா கேட்குறாரு ரீசெண்டாக, நான் வாங்கின கடன் வந்துட்டு ஒரு 3000 லட்சம் கோடி தான், நான் என்கிட்ட பிடுங்கினது 14,000 கோடி, ஒருத்தர் 44,000 கோடி வாங்கிட்டு வெறும் 455 கோடிக்கு வந்துட்டு செட்டில்மெண்ட் கொடுத்து இந்தியாவில் இருக்கார், நான் தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருக்கேன். நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தை குறையும் சொல்லிட முடியாது. ஆனால் இந்த பார்வை இருக்குது அப்படின்றத நம்ம மறுக்கவே முடியாது. குஜராத் கலவரத்தில் இந்த பல்கீஸ் பானு கேஸில் வெளியே வரவங்களை குற்றவாளிகள் வந்துட்டு கொண்டாடி கூட்டின்னு போனாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள். காஷ்மீரில் வந்துட்டு அந்த ஆசிஃபா படுகொலை மேட்டர்லையும் அப்படிப்பட்ட குற்றவாளிகளை வந்துட்டு ரோட் ஷோ நடத்தி கூட்டின்னு போனாங்க. அவங்கெல்லாம் யாருமே நீதிமன்றம் கண்டிக்கவே இல்லை. தாமாக முன்வந்து சூமோட்டோ கேஸ்லாம் அங்கெல்லாம் போடவே இல்லையே. அப்போ இங்கே மட்டும் எப்படி நடக்குதுன்னா, சிதம்பரம் தீட்சிதர்கள் அம்பலம் மேடையில் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவை வந்துட்டு கழுத்தை பிடிச்சி கீழே தந்தாங்க சார். வீடியோ வெளியே இருக்குது சார். அந்த தீட்சிதர் மேலே உங்களால் அவருடைய சுண்டூர் நகத்தை கூட உங்களால் வந்து டச் பண்ண முடியல. இன்றைக்கும் சிதம்பரத்தோட கணக்கு வழக்குகளை வந்து கேட்கறதுக்காக இந்து சமய அறநிலைத்துறை ஆளானப்பட்ட கரத்தே பாபு, சேகர் பாபுவால் கூட அங்கே ஒன்றும் பண்ண முடியல.
ஒரு சமூகத்தில், உயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ரொம்ப எளிய வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அவரை இங்கே டச் பண்ணவே முடியறதில்லை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, குடியரசுத் தலைவர், இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த சமூகத்திலேருந்து அவ்வளோ பெரிய பொறுப்பு போயிட்ட பிறகு கூட அவங்க இன்றளவும் கூட மனச்சுமையோடு தான் இருக்கிறாங்கன்றப்போ பாவம் பூவை ஜெகன்மூர்த்தி.
Q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று நாம் சந்திக்க இருப்பது மூத்த ஊடகவியலாளர் திரு அரவிந்த்குமார் அவர்கள். வணக்கம் சார். எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி அவர் மீதான அந்த நடவடிக்கை, அதே போல் ஒரு ஏடிஜிபி அவர் மீதான ஒரு நடவடிக்கை ரொம்ப ஒரு தமிழ்நாட்டே பரபரப்புக்குள்ளாக இருக்குது. இதனுடைய பின்னணியை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த வழக்கோட பின்னணியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஏன் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். எப்போதுமே ஒரு ஆணவ கொலை நிகழ்ந்துட்ட பிறகு இந்த சமூகம் பரபரப்பாகும். உடுமலை சங்கர், நமக்கு இளவரசன் திவ்யா, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட அதுக்கு முந்தைய நிலையில தான் இந்த வழக்கு இருக்குது. ஏன்னா இங்கே திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு பக்கத்தில் இருக்கிற கலாம்பாக்கம் என்ற இடத்துல தான் அந்த ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவர் தான் எல்லாருமே வந்துட்டு வேற ஒரு சமூகத்தை சொல்கிறாங்க. ஒரு ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பையன் தனுஷ்.
அந்த பையன் தனுஷ்.
இன்ஸ்டாகிராமில் தேனி மாவட்டத்தில் சேர்ந்த அந்த பொண்ணை விஜயஸ்ரீன்ற பொண்ணு வந்துட்டு அவர் விரும்புகிறாரு. ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி அவங்க வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போது இந்த பெண்ணோட பெற்றோர் வந்துட்டு இந்த பையன்கிட்ட வந்துட்டு தன்னை மகளை மீட்கணுன்றதுக்காக தங்களுடைய அரசியல் தொடர்புகளை அணுகிறாங்க. அப்போ அந்த கொடைக்கானல் மகேஸ்வரின்றவங்களாம் உள்ளே வராங்க. அந்த கொடைக்கானல் மகேஸ்வரி தனக்கு தெரிந்த இன்னொரு அரசியல் ஆள்கிட்ட பேசி அப்புறம் பூவை ஜெகன்மூர்த்தியார்கிட்ட அந்த வழக்கு வருது. அவர் தன் தரப்பில் வந்துட்டு ஒரு சரத்குமார்னு ஒரு வழக்கறிஞரை நீ போய் என்ன போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்றாரு. ஏன் அவர் இதில் இறங்குறாருன்னா, ஏடிஜிபி ஜெயராமன் வந்துட்டு அவர் சொல்கிறார், இது கொடைக்கானல் மகேஸ்வரி என்கிட்ட அணுகியிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபோன் கான்வர்சேஷனோட ரெக்கார்ட்லாம் வெளியே வந்துடுச்சு. அப்போது எல்லாருமே காவல்துறை வாகனத்தில் TN 06 G 0606 அவருடைய ஏடிஜிபியோடைய அரசு வாகனத்திலேயே இந்த மகேஸ்வரி, அந்த பெண்ணுடைய தந்தை வனராஜா, இன்னும் நிறைய பேர்லாம் ஏறிக்கிட்டு அந்த தனுஷோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அந்த பையன் இல்லாத சமயத்தில் 17 வயசு மைனர் தனுஷோட தம்பியை வந்துட்டு தூக்கிட்டு உங்கள் அண்ணனை வர சொல்ல, அப்போ தான் விடுன்னு சொல்லும்போது அந்த அம்மா பதற்றத்தில், மகன் போனால் எல்லாருக்கும் பதட்டம் இருக்க தானே செய்யும். அவங்க அவசர போலீஸ் 100க்கு தொடர்பு கொள்கிறாங்க. அது நேரடியாக 100 பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது கிட்டத்தட்ட ஒரு எஃப்ஐஆர் மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு குற்றம், ஒரு புகார் கொடுத்து அது முதல் தகவல் அறிக்கை ஆகிறதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் அவசர போலீஸ் 100க்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா it is equivalent to FIR தான், அப்படி தான் போலீஸில் சொல்லுவாங்க. அப்போ அது நேரடியாக முக்கியத்துவம் பெறுது. கடத்தல் வருதுன்றப்போ அவங்க கொடுத்த நம்பர் சேஸ் பண்ணி பார்த்தா அது ஒரு காவல்துறையுடைய வாகனம், அதுவும் குறிப்பாக ஒரு ஏடிஜிபியோட வாகனன்றப்போ அப்போ அதில் நிறைய ட்விஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சு இந்த தகவல் பரவ பரவ பரபரப்பாயிடுச்சு.
ம்.
அதுதான் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு பூவை ஜெகன்மூர்த்தியார்ட்ட விசாரிக்க போகிறாங்க. அங்கே அவருடைய சமூகத்தை சேர்ந்தவங்களாம் தடுத்து நிறுத்துறாங்க. அந்த இடத்துல கலைபுரம் ஆகுது, நீதிமன்றம் வரைக்கும் போகுது. நீதிபதி வேல்முருகன் கடுமையான கண்டனம்லாம் தெரிவிக்கிறார். ஏன்னா ஒருவேளை இந்த கடத்தல் நாடகம், இந்த கடத்தல் சம்பவம் அரங்கேறாமல் தடுக்கிறதுக்கு ஓகே, ஒருவேளை அதுக்கு வேறு மாதிரி நடந்திருந்தால் பெண்ணோட பெற்றோர் அந்த வீட்டுக்கு போகும்போது தனுஷோ அவருடைய இளம் மனைவியோ அங்கே இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக கொலையாக இருக்குமா இருக்காதா?
ம். ம். ம்.
அது முடிந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
பெண்ணை வந்து கூப்பிடுவாங்க, அந்த பெண்ணை மறுக்க போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பெற்றோர் எதிர்த்து தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க கோபாவேசத்தில் ஏதேனும் ஒன்று பண்ணியிருந்தால் கிட்டத்தட்ட அது என்னவா இருக்கும்? அது ஒரு ஆணவ கொலையாக தான் இருக்குது. நம்மகிட்ட தமிழ்நாட்டில் நிறைய உதாரணங்கள் இதெல்லாம் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இது ஒரு ஆணவ கொலைக்கான இணையான ஒரு குற்றச்சம்பவமாக தான் இருக்குது.
ம்.
அதனால தான் தமிழ் சமூகத்தில் இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறுது.
அப்போ காவல்துறை நடவடிக்கை ஒரு பக்கம் சரிதான் அப்படிங்கிறீங்க.
எந்த விதத்தில் சரியாக இருக்க முடியும்? நேரடியாக வனராஜா என்ன பண்ணியிருப்பார்?
ம். ம்.
தேனி மாவட்ட காவல்துறையில் போயிட்டு தன் மகள் கடத்தப்பட்டதாக ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்.
ஆ.
ஆனால் அந்த பொண்ணுக்கு வயது 21.
ம்.
அந்த பொண்ணு வந்துட்டு சட்டப்பூர்வமாக அவங்க வந்துட்டு எல்லா முடிவுகளும் தானே எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க.
ம்.
அப்போ அங்கே தேனி மாவட்டத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலோ, ஏன் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் மகளிர் கேஸ் பொறுத்த வரைக்கும். அப்படி பண்ணியிருந்தாலும் அது நேரடியாக அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்க நான் என்னை விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிட்டேன்னா இது வழக்கே நிற்காது.
ம்.
அப்போ இது வேறு என்ன சட்டப்பூர்வமான நடவடிக்கை இருக்குது? அப்போ அவங்க சட்டத்துக்கு புறம்பாக தான் தங்களுடைய அரசியல் பலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க.
ம்.
இதில் எந்த விதத்துலையும் காவல்துறை சரி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையே.
ம். இல்லை, காவல்துறைனா அந்த டிஜிபி மீது நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தை கேட்குறேன்.
இப்போ
அது வந்து சரியான டிஜிபிக்கு வந்து நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவுகள், யூனிஃபார்மில் இருக்கும்போது கைது செய்யப்பட்ட அந்த நிகழ்வுகள், அதெல்லாம் நீதிமன்றத்தினுடைய அந்த நடவடிக்கைகள் சரின்னு பார்க்குறீங்களா?
அது ஒரு பக்கம் திடீர்னு பார்த்தா பரபரப்பாக இருக்குது. என்ன ஒரு தமிழ் சினிமாவோட கதாநாயகன் மாதிரி நீதிபதி வந்துட்டு உட்காந்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்குறாருன்னா, இதே நீதிமன்றம் எல்லா வழக்குகளையும் இப்படி அணுகுதா, எல்லாரையும் இது மாதிரி பார்க்குதான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
எனக்கு கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு ஓவர் டோஸ் தான் தெரியுது.
ம்.
ஏன்னா ஒரு சீருடை பணியாளர் ஒருவேளை இப்போ நீங்களாம் நண்பராக இருக்குன்னு வச்சிங்கன்னா ஒரு நியாயமான விஷயத்தை நீங்கள் அணுகுறீங்க அப்படின்றப்ப அது என்னென்னு பார்ப்பான்ற மாதிரியான ஒரு நிகழ்வாக அவர் பேசியிருக்கலாமே தவிர, இது ஆள் கடத்தலாக கொண்டு போகும்போது அவர் எங்கேயும் ஓடலை ஒளியில. பூவை ஜெகன்மூர்த்தி ஆச்சும் ஒரு நாள் வந்துட்டு எங்கே இருக்காரு தெரியல, மறுநாள் நீதிமன்றம் கெடு விதிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் 3 மணிக்கு டைம் சொல்கிறாங்க, 4:30 மணிக்கு வராங்க. ஆனால் ஏடிஜிபி அப்படி இல்லையே, அவர் சீருடை பணியிலே இருக்கிறாரு, அதே இடத்துல நிற்கிறாரு, நேரடியாக கைது செய்யணுன்றப்போ அந்த இடத்துல ஒத்துழைக்கிறார்.
ம்.
எந்த இடத்துலையும் நான் சரி இது எப்படி பண்ணலான்ற அவர் முரண்படவே இல்லை. ஒபே the order follow the லீடர்ன்ற ரேஞ்சில் தான் அவர் பிஹேவ் பண்ணிக்கார். அந்த இடத்துல நீதிமன்றம் எக்ஸ்டெம்போவாக ஒரு செகண்ட் போயிட்டு ஒரு ஸ்டெப் போயிடுச்சு தான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால தான் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி கேஸ் வரும்போது அங்கே இருக்கிற உஜ்ஜயின் புலான் என்ன கேட்குறாருன்னா, இதில் எந்த இடத்துல அவர் வந்துட்டு ஒபே பண்ணல, நீங்கள் எப்படி அவர் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஆன் வாட் கிரவுண்ட்ஸ்ன்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
மோட்டிவ் அங்கே போனோன்னு தமிழ்நாடு வழக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நாள் தான் அவகாசம், அதுக்கு மேலே அவர் யூனிஃபார்ம் இல்லாமலாம் இருக்கக்கூடாது, முதல்ல என்ன கேட்டுட்டு வாங்க இது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்வீங்க அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற கேள்வி கேட்டிருக்கு.
ம். ம். ம்.
நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தின்படி நம்முடைய உச்சமன்றம்ன்றது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தான்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த இருக்கிற நீதிபதிகளுடைய கேள்விகள், அங்கே இருக்கிறவருடைய கருத்துக்கள் வந்து நம்ம ஓரளவுக்கு கடைசியாக அதை பின்பற்ற வேணும்.
ம்.
அப்போ இந்த வழக்கில் வந்துட்டு தமிழ்நாடுல உயர்நீதிமன்றம் எழுப்பின கேள்வியில் வந்துட்டு கொஞ்சம் எல்லை மீறல் இருக்குது. எப்படி அமலாக்கத்துறை வந்துட்டு கிராஸ் the limits அப்படின்னு நாங்கள் சொன்னாங்களோ, அது மாதிரி இந்த இடத்துல ஆன் what கிரவுண்ட்ஸ்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். கேட்டுருங்க.
அப்போ இந்த இடத்துல நீ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு எல்லை மீறிச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். இப்போ வந்து அந்த பெண் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம், பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம்.
ம் ம்
இவங்களுக்கு வந்து நேரடியாக பிரதான அரசியல் கட்சிகளையும் இவங்க யாரும் காண்டாக்ட் பண்ணலை.
ம்
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறாரு? அல்ல உண்மையாக அவர் சப்போர்ட் பண்ணாரா? இல்லை அவங்க கட்சிக்காரவங்க அங்கே உள்ளே இருந்தனால அவரை வந்து அவர் மீது நடவடிக்கை பாஞ்சிருக்கா?
ம்
அதே போல் இந்த டிஜிபி வந்து எப்படி ஒரு அதாவது பணி ஓய்வு பெற்ற ஒரு பெண் காவலர் சொல்கிறத கேட்டு எப்படி டிஜிபி வந்து இதில் இறங்குறாரு, எப்படி இவங்க உள்ளே வராங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
அரசியல் தொடர்புகள் நாம் நினைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவும் பின்னி பிணைஞ்சவை.
ம். ம்.
நீங்கள் மும்பை நிழலுலக சம்பவத்தெலாம் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற மிக மூத்த காவல்துறை அதிகாரிகள்லாம் அங்கே இருக்கிற நிழல் உலக அமைப்புகளுக்கு இன்ஃபார்மராக இருந்திருக்கான்றதெல்லாம் லேட்டஸ்ட்டாக ரொம்ப லேட்டாலாம் ரிவீல் ஆயிருக்கு.
ம். ம்.
அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் இந்த புத்தகங்கள் வாயில நாம் வந்துட்டு சில அதிர்ச்சி தகவலாம் தெரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அதுக்கு இணையானது தான் நம்ம ஊரில் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இங்கே ஒரு விஷயத்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க காரியம் சாதிச்சுக்கிறதுக்கும், எளிய மக்கள், போதிய தொடர்பு இல்லாத மக்கள் நீதிமன்றத்தின் வாசலையும் காவல்துறை வாசலையும் கால் கடுக்க நிற்கிறது, நீதிக்காக காத்திருக்கிறதையும், திங்கட்கிழமை தோறும் ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு குறைதீர் மையங்களை கிருஷ்ணால் கன்னட போய் நிற்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு வேளை தொடர்பு இருந்தால் அவங்க வந்துட்டு இது மாதிரி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல.
ம்.
இங்கே எல்லாமே தொடர்புகள் தான். அப்போது அந்த மகேஸ்வரின்றவங்களுக்கு காவல்துறையில் சில முக்கியமான நபர்கள் தொடர்பு இருக்குது. அதுவும் உச்சபட்ச ஒரு அதிகார அமைப்பில். ஏன்னா அவங்க நீண்ட காலமாக இருக்கும்போது அவங்க சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி அவருடைய படிநிலை மாறி இருக்கும்.
Okay okay
அப்போ இத்தனை ஆண்டு கால தொடர்புன்றது நட்பு இல்லையா?
okay okay
நட்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அந்த இடத்துல அது உடைச்சிருக்கு, எல்லா விதிகளையும் உடைச்சிருக்கு.
okay.
அதனால் அவர் தன்னுடைய அதே சமூகத்தை சேர்ந்த இன்னொரு அரசியல்வாதி அணுகிறார்.
ம். ம்.
ஏடிஜிபி ஜெயராமன் தான் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த இன்னொரு அரசியல்வாதியை அணுகிறார்.
ம்.
அதுதான் எளிதில் பேசுறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம பண்ணணுமாப்பான்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கேட்குறாங்க, சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் இது நகர்ந்து வந்திருக்கு.
ம். ம்.
இது ஒரு இந்த படத்தில் சுப்பிரமணியபுரத்தில் ஒரு டைலாக் வரும்ல, பழக்கத்துக்காக பண்ணோன்ட்டு.
ஓ. ம். பண்ண
இதெல்லாம் பழக்கத்துக்காக பண்ணது தான்.
சரிங்க சார். இப்போ வந்து சார் அந்த இப்போ முக்கியமான பிரச்சனையே அதுதான். அந்த காவல்துறை அதிகாரி அதே போல் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறாரு. அதே போல் அந்த எம்எல்ஏ இவர்கள் மீது இந்த இப்போ நடவடிக்கை பாஞ்சது ஒரு பக்கம், இவங்க இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதனால தான் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை பாஞ்சிருக்குதாங்க ஒரு கேள்வி. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நான் பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன், ராஜேஷ் தாஸ் அப்படிங்கிற ஒரு உயர் அதிகாரி, அவர் மீது அந்த வழக்கு மிக கடுமையான குற்றச்சாட்டுகள், ஆதாரங்களோடு இப்போ நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதில் வந்து நீதிமன்றத்தினுடைய அந்த வேகம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருந்தது நம்ம பார்க்குறோம். அது இது இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நம்ம இந்திய அரசியல் சாசனங்கள், நீதிமன்றங்கள், காவல்துறையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்களுக்கு தக்கவாறும் தங்களுடைய குரலை ஏற்றி இறக்கி தான் பேசுவோம். இந்தியாவுடைய பொருளாதார மையமாக இருக்கக்கூடிய மும்பையில் செபின்ற அமைப்பில் பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்த ஒரு விவகாரம் வெளியே வந்தது. 2 உயர் அதிகாரிகளுக்கு, மாதவின்ற ஒரு அம்மா இருந்தாங்க, சித்ரா லட்சுமின்ற மாதிரி ஒரு அவங்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கு முனிவர் ஒருத்தர் சொன்னார், அதனால் நான் அந்த செபி பங்களை விற்றா வாங்குறேன்ற மாதிரி அவங்க வந்துட்டு அந்த டைரெக்டராக இருந்துட்டு அவங்க சொன்னாங்க.
ம்.
இன்னொருத்தவங்க வந்துட்டு இன்சைட் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான குற்றமும் தண்டனையும் அவங்க மேலே எதுவும் அவங்க இன்னும் நடமாடிட்டு தான் இருக்கிறாங்க.
நல்லா.
ஆனால் நம்ம சாதாரண ஒரு தாசில்தார் இந்த இடத்துல பட்டாக்காக பேர் மாற்றத்துக்காக ஒரு 250 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபான்ட்டு வாங்குவாங்களே, அவங்கள பொறி வச்சு பிடிச்சி அவங்கள முகத்தில் துணியெல்லாம் அடைச்சி எல்லோரும் காட்டுற மாதிரி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போவாங்க.
ம். ம்.
ஏன் இந்த உச்சபட்ச அதிகாரம் எங்களை? ஆனால் vijay மல்லையா கேட்குறாரு ரீசெண்டாக, நான் வாங்கின கடன் வந்துட்டு ஒரு 3000 லட்சம் கோடி தான், நான் என்கிட்ட பிடுங்கினது 14,000 கோடி, ஒருத்தர் 44,000 கோடி வாங்கிட்டு வெறும் 455 கோடிக்கு வந்துட்டு செட்டில்மெண்ட் கொடுத்து இந்தியாவில் இருக்கார், நான் தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருக்கேன், உண்மையிலே யார் குற்றவாளின்னு அவர் கேட்குறாருல.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்லேருந்து ஒரு பதிலும் வரலையே.
ஆமாம். ம்.
அப்போது நீதிமன்றங்கள் இன்னார் இந்த சமூகத்தை சேர்ந்தவர், நீதியில் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தை குறையும் சொல்லிட முடியாது, ஆனால் இந்த பார்வை இருக்குது அப்படின்றத நம்ம மறுக்கவே முடியாது. ஆளுங்கட்சியில் சேர்ந்த எத்தனையோ பேர் பல்வேறு சிக்கல்களை மாட்டியிருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த நீதிமன்றம் எவ்வாறு அணுகுச்சு, அவங்களுக்கான வாய்ப்புகளை எப்படி கொடுத்தது?
ம்.
அப்போ குஜராத் கலவரத்தில் இந்த பல்கீஸ் பானு கேஸில் வெளியே வரவங்களை குற்றவாளிகள் வந்துட்டு கொண்டாடி கூட்டின்னு போனாங்க ஆளுங்கட்சி சேர்ந்த பிரமுகர்கள். காஷ்மீரில் வந்துட்டு அந்த ஆசிஃபா படுகொலை மேட்டர்லையும் அப்படிப்பட்ட குற்றவாளிகளை வந்துட்டு ரோட் ஷோ நடத்தி கூட்டின்னு போனாங்க.
ஆ சரி.
அவங்கெல்லாம் யாருமே நீதிமன்றம் கண்டிக்கவே இல்லை. தாமாக முன்வந்து சூமோட்டோ கேஸ்லாம் அங்கெல்லாம் போடவே இல்லையே. அப்போ இங்கே மட்டும் எப்படி நடக்குதுன்னா, கண்டிப்பாக நீலாம் எங்களுக்கு கீழே தான் இருக்கணும், நீ சட்டத்தை எடுத்துக்கிட்டு நீ பஞ்சாயத்து பண்ணுறக்கூடிய இடத்துலலாம் கிடையாது. ஆனால் தென் மாவட்டங்கள் இன்றைக்கும் உயர் சமூகம் சொல்லக்கூடிய பல்வேறு ஆட்கள் வந்துட்டு அந்த பஞ்சாயத்துக்காகவே பிரபலமாக இருக்கிறாங்க.
ம்.
எந்தெந்த ஊரில் எந்தெந்த பஞ்சாயத்து நடக்குதுன்ட்டு எந்தெந்த சமூகத்தில் அதில் ஈடுபடுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நீதிமன்றத்துக்கு வராமையே பல்வேறு நிலத்தகராறுகள் பஞ்சாயத்துகளில் முடியறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
அப்போ அவங்க மேலாம் இந்த அளவுக்கு கடுமையான அது கேஸ்லாம் பாஞ்சிருக்கா பண்ணுதா? அப்போல்லாம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. அப்போ இவர்னா கண்டிப்பாக இடத்துல சமூகம் சார்ந்த பார்வை இருக்கோ என்ற ஐயம் இருக்குது.
இப்போ பொதுவாகவே வட தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம வந்தோம்னாவே மூர்த்தியார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து கேள்விப்படுறோம். மூர்த்தியார் அப்படிங்கிறவங்க யார்?
ஓகே
பூவை மூர்த்தியார் அப்படிங்கிறவர் யார்?
ஓகே. 1990களில் பார்த்தீங்கன்னா அந்த தாராளமய மக்கள் கொள்கை அறிமுகமாகுது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்குள்ள பொருளாதாரம் ஒரு பெரிய புழக்கத்தில் ஏற்படும்போது அது வரைக்கும் இருந்த அந்த நிலச்சுவார்ந்தார் கட்டுமானம், முதலாளித்துவம், ஒரு மில்லில் வேலை செய்கிற அடிமைகள், ஒரு பண்ணையில் வேலை செய்கிறன்றது எல்லாமே உடைஞ்சு அந்த நிதி பரவலாக்கம் ஏற்படுது. அப்போ எல்லா சமூகங்கள்லேருந்தும் பல்வேறு தலைவர்கள் எழுந்து வராங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அது வரைக்கும் அந்த மாதிரியான கட்டமைப்பு உடைச்சி வெளியே வரல.
ம்.
அந்த வகையில் மன்மோகன் சிங்க்கு கண்டிப்பாக இந்த இந்திய சமூகம் நன்றி கடன் தான் பட்டிருக்கணும். அப்படி எழுந்து வந்த தமிழ்நாட்டில் எழுந்து வந்த தலித் சமூகத்தை சேர்ந்த முக்கியமான ஒரு 3 பேர்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லியிலிருந்து பூவை ஜெகன்மூர்த்தி.
ம்.
பூவைன்றது பூவிருந்தவல்லியோட சுருக்கம் தான், பூவை மூர்த்தி.
சுருக்கம்.
அவருக்கு எல்லாருமே விகுதி சேர்த்துப்பாங்க இல்லையா யாருன்ட்டு, அதனால் மூர்த்தியார் அப்படின்னு அவருடைய ஃப்ரெண்ட்ஸால் அழைக்கப்படுறாங்க.
ஆமாம்.
இன்னொன்று இந்த மாஞ்சோலை டி எஸ்டேட் விவகாரத்தில் கிருஷ்ணசாமி அப்போ எழுந்து வர்றாரு.
கிருஷ்ணசாமி.
அதே போல் தலித் பேந்தர்ஸ் என்ற அமைப்பில் மலைச்சாமி கூட சேர்ந்து திருமாவளவன் வந்துட்டு எழுந்து வர்றார்.
திரும்ப.
இந்த மூன்று பேரும் சமகாலத்தில் அந்த சமூகத்தில் ஒரு முக்கியமான தலைவர்களாக உருவெடுக்கிறாங்க.
ம்.
இப்போ கிருஷ்ணசாமி வலதுசாரியாக மாறிட்டார், அவர் விட்டுறலாம்.
ம்.
மூர்த்தியார் வந்துட்டு காலமாயிட்டார். அதனால் இப்போ எஞ்சிருக்கிறது திரும்ப தான். இந்த மூர்த்தின்னா அவர் சட்டப்படியை பொறுத்த ஒரு வழக்கறிஞர்.
ம்.
அதனாலேயே அவர் என்ன பண்ணுறாருன்னா, எதன் மூலியமாக இந்த சமூகத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து சட்டம் படித்ததுனால தான் அவரால் அரசியல் சாசனம் எழுத முடிஞ்சது.
ம். ம்.
அதன் மூலியமாக தான் நீதி நேர்மை நீதியை வந்துட்டு பெற்றுக் கொடுக்க முடிஞ்சது.
ம்.
அப்போ நாமளும் அந்த வழியில் பயணிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அதே போல் அவருடைய காலகட்டத்தில் பல பேரை வழக்கறிஞருக்காக தொழிலே படிக்க வச்சார்.
ம். ம்.
நீங்கள் இந்த தொழில் தான் பண்ணணுன்ட்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவள்ளூர் அந்த பகுதியிலலாம் அந்த சமூகத்திலேருந்து நிறைய வழக்கறிஞர்கள் உருவாகி வந்திருப்பாங்க.
ம். ஓகேங்க.
இதுக்கெல்லாம் விதை போட்டது அவர் தான்.
ம்.
அவர் திடீர்னு ஒரு உடல்நல குறைவால் இதய கோளாறால் வந்து மரணம் அடைகிறாரு. அவர் கூடவே இருந்து travel பண்ணிட்டு தான் அவருடைய தம்பி ஜெகன் அந்த கட்சியை, புரட்சி பாரத் என்ற கட்சியை எடுத்து வழிநடத்துறாரு.
ம். சரி. ம்.
அவருக்கு பிறகு அவரும் இப்போ 2 தடவை எம்எல்ஏ ஆகிட்டார். இப்போ வந்து வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் கீழ் வைத்தியநாதன் குப்பத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்.
கேள்விப்பட்டேன். ம்.
இப்போ அவர் தான் புரட்சி பாரத கட்சி நடத்திட்டு இருக்காரு.
ம்.
அவர் எம்எல்ஏவும் இருக்கிறார். இதுதான் மூர்த்தியாருடைய சுருக்கமான வரலாறு.
இப்போ அந்த ஜெகன்மூர்த்தியார் அவருடைய ஆதரவாளர்கள் பேசும்போது இந்த வழக்கு விவகாரத்திலே பார்க்கும்போது நாங்கள் எவ்வளோ தான் உயர்ந்தாலும் ஒரு எம்எல்ஏ பதவியில் இருந்தாலும் கூட அவரை வந்து ஒரு ரவுடி பின்னணி அதோடு தான் வந்து இந்த சமூகம் வந்து அணுகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சிதம்பரம் தீட்சிதர்கள் அம்பலம் மேடையில் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவை வந்துட்டு கழுத்தை பிடிச்சி கீழே தந்தாங்க சார். வீடியோ வெளியே இருக்குது சார். அந்த தீட்சிதர் மேலே உங்களால் அவருடைய சுண்டு ஒரு நகத்தை கூட உங்களால் வந்து டச் பண்ண முடியல. இன்றைக்கும் சிதம்பரத்தோட கணக்கு வழக்குகளை வந்து கேட்கறதுக்காக இந்து சமய அறநிலைத்துறை ஆளானப்பட்ட கரத்தே பாபு, சேகர் பாபுவால் கூட அங்கே ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் அந்த வழக்கெல்லாம் இருந்துட்டு தானே இருக்குது. அங்கே போயிட்டு அதிகாரிகள்லாம் குழு போடுறாங்க, ஆலோசனை பண்ணுறாங்க, தில்லை தீட்சிதரில் கூப்பிட்றாங்க, அங்கே வரமாட்டேங்கிறாங்க, இன்னொரு டேட்டுக்கு ஒத்தி வச்சிடுறாங்க.
ம்.
அப்போ உங்களால் ஒரு சமூகத்தில், உயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ரொம்ப எளிய வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அவரை இங்கே டச் பண்ணவே முடியறதில்ல. அப்போது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் உயர் பொறுப்புக்கே வந்தாலும் சார், உச்சநீதிமன்றத்தை தலைமை நீதிபதி BR Gavai மகாராஷ்டிராவுக்கு போகிறாரு, புரோட்டோகால் படி அவர் கூப்பிடணும் சார். அந்த மாநிலத்துடைய ஆளுநர் வரணும், மற்ற IPS அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே வந்து நிற்கணும் சார். ஒருத்தருமே வரல. அவரே வேதனைப்படுறார், இதுக்கு மேலே நான் என்னத்தை பண்ண முடியும் அப்படின்ட்டு.
இதற்கு மேலே எவ்வளோ உயர்ந்த பதவியுமே இல்லையே.
இன்னொரு பக்கம் வந்துட்டு அது திட்டமிட்டு நடத்தப்பட்டதா இல்லாட்டி உள்நோக்கத்தோடு நடத்தப்பட்டதா? நாடாளுமன்றத்தோட புதிய கட்டிட திறப்பு விழாக்கு திரௌபதி முர்மு அழைக்கப்படவே இல்லை.
முர்மு அழைக்கப்படவில்லை.
அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, குடியரசுத் தலைவர், இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த சமூகத்திலிருந்து அவ்வளோ பெரிய பொறுப்பு போயிட்டு பிறகு கூட அவங்க இன்றளவும் கூட மனச்சுமையோடு தான் இருக்கிறாங்கன்றப்போ பாவம் பூவை ஜெகன்மூர்த்தி அவர் அந்த சமூகத்தில் பிறந்தார்ன்ற ஒரே காரணத்துக்காகவே அவர் சைடில் சரி நியாயம்ன்றதெல்லாம் சட்டம் பார்க்கட்டும், சீராய்ந்து பார்க்கணும். ஆனால் நீங்கள் எடுத்தோன்னே அவர் வந்துட்டு ஒரு கண்ணாடி போட்டுன்னு ஒரு பார்வையோடு நீங்கள் அணுகிறீங்க இல்லையா, அது ரொம்பவே தவறான.